ஒரு மனிதன் மாதம் ₹10,000 மட்டும் இன்வெஸ்ட் செய்து 20 வருடங்களில் 1.5 கோடிக்கும் மேலான வெல்த்தை உருவாக்க முடியும் என்றால், அப்படி இருக்கும்போது Mutual Fund-ல ஏன் இவ்வளவு பேர் ஃபெயில் ஆகுறாங்க? இதுக்கான பதில் ஒரு ஷாக்கிங் எம்எஃப் டேட்டா தான். அந்த டேட்டா என்ன சொல்றதுன்னா, 77% investors 3 இயர்ஸ்க்குள்ளேயே SIP-யை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. இதிலிருந்து ஒரு விஷயம் தெளிவாக புரியுது. இன்வெஸ்டர்கள் பெரும்பாலும் best funds, returns, risk analysis இதுக்கெல்லாம் தான் அதிக எஃபர்ட் போடுறாங்க. ஆனா இன்வெஸ்டிங்ல மிகப்பெரிய கேமான InvestingMindset பற்றி யாருமே பேசுறதில்லை. அதனால்தான் இப்போ நான் உங்களுக்கு டாப் 5 ரீசன்ஸ் அல்லது டாப் 5 மிஸ்டேக்ஸ் சொல்ல போறேன். இந்த மிஸ்டேக்ஸ் காரணமா தான் இன்வெஸ்டர்கள் லாங் டேர்மா SIP-யை ஹோல்ட் பண்ண முடியாம இந்த கேம்ல இருந்து சீக்கிரமே வெளியே போயிடுறாங்க. மிஸ்டேக் நம்பர் 1, கோல் இல்லாம இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பிப்பது. ஒரு கிளியர் கோல் அல்லது ஆப்ஜெக்டிவ் இல்லாம இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பிச்சா மோஸ்ட்லி இன்வெஸ்டர்ஸ் ட்ரேடிங் மைண்ட் செட்டுக்குள் போயிடுவாங்க. அதனால சீக்கிரம் ப்ராஃபிட் புக் பண்ணிடுவாங்க அல்லது SIP-யை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. மிஸ்டேக் நம்பர் 2, மார்க்கெட் சைக்கிளை புரிஞ்சிக்காம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவது. இன்வெஸ்டர் இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பிக்கும் போது மார்க்கெட் எந்த ஃபேஸ்ல இருக்கு, புல் சைக்கிளா பேர் சைக்கிளா, இதெல்லாம் அனலைஸ் பண்ணாம ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதனால கிரீட் அண்ட் ஃபியர் இந்த இரண்டு இமோஷன்ஸ்ல மாட்டிக்கிட்டு ராங் டிசிஷன்ஸ் எடுப்பாங்க. மிஸ்டேக் நம்பர் 3, Mutual Fund செலெக்ஷன்ல wrong approach. பெரும்பாலான இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, ஹிஸ்டாரிக்கல் பெர்ஃபார்மன்ஸை மட்டும் பார்த்து மியூச்சுவல் ஃபண்டை செலக்ட் பண்ணிடுவாங்க. ஆனா ஒரு ட்ரூத் என்னன்னா, ஒரு Mutual Fund ஒரு மார்க்கெட் சைக்கிள்ல அவுட் பெர்ஃபார்ம் பண்ணினா நெக்ஸ்ட் சைக்கிள்ல அண்டர் பெர்ஃபார்ம் ஆகுற சான்சஸ் அதிகம். இதனால கன்ஃபியூஷன், டவுட், பேனிக் இவையெல்லாம் வந்து லாங் டேர்மா ஃபண்டை கண்டினியூ பண்ண முடியாம போயிடுது. Mistake number 4, wrong SIP amount selection. இங்க இரண்டு எக்ஸ்ட்ரீம் கேசஸ் இருக்கு. கேஸ் 1, இன்வெஸ்டர் தன்னோட அஃபோர்டபிலிட்டியை விட ரொம்ப அதிக அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணிடுவான். ஃபைனான்சியல் எமர்ஜென்சி வந்தவுடன் SIP-யை ஸ்டாப் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன். கேஸ் 2, சில இன்வெஸ்டர்ஸ் டெஸ்டிங் மோட்ல SIP start பண்ணுவாங்க. லாங் டேர்ம்ல கிடைக்க வேண்டிய காம்பவுண்டிங் பெனிஃபிட்டை ரொம்ப ஏர்லியா லூஸ் பண்ணிடுவாங்க. மிஸ்டேக் நம்பர் 5, Mutual Fund-ஐ ராங்கா மேனேஜ் பண்ணுவது. இப்போ பெரும்பாலான இன்வெஸ்டர்ஸ் டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ் மூலமா இன்வெஸ்ட் பண்றாங்க. அதனால டெய்லியா ஃபண்ட் பெர்ஃபார்மன்ஸ் செக் பண்ணும் ஹேபிட் டெவலப் ஆகுது. இதன் result over thinking, panic, emotional decisions, long term டிசிப்ளினை control பண்ண முடியாம போயிடுது.